வணக்கம் கடகலக்கண கடகராசி நண்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு வாழ்த்துக்கள். இறையருள் என்றும் உங்கள் துணை இருக்கும். இந்த 2024 என்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் தரும் அப்படின்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். ஒவ்வொரு வருட பிறப்பும் நாம் எதையாவது ஒரு சாதிக்கணும், எதையாவது ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கும். ஆகவே இந்த 2024 நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். கடக லக்னம், கடக லக்னம் கடக ராசியாக இருந்தாலும் இதை எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ராசி கடக ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி தசாபத்துக்கு ஏற்ற மாதிரி சந்திரன் அடுத்த ராசிக்கு போயிருப்பார், அடுத்த வீட்டுக்கு தாண்டி இருப்பார். ஆகவே கடக லக்னம் அப்படின்றது நம்ம இதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு பலன் கரெக்டாக இருக்கும். இந்த கடக லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி குரு 10ஆம் இடத்துல இருக்கார் மேசராசியில். அப்போ 10ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்றதுனால ஒரு 6 மாதத்துக்கு உங்களுக்கு தொழில் வகையில் போட்டி எல்லாம் நடந்திருக்கலாம். ஆனால் அடுத்த குருவாகப்பட்ட ரிஷபராசியில் வரும்பொழுது ஜூன் மாதம், அதாவது வைகாசி மாதம் அங்கே வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன், பொருளாதார முன்னேற்றம், குழந்தை வகையில் திருப்தி எல்லாமே இந்த கடகலக்கணக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல குரு வருது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. முதல் 6 மாத காலங்கள் தொழில் வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளும் போட்டிகளும் அனைத்தும் சந்தித்தாலும் 11ஆம் இடத்துல குரு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருவார். ஆனால் ஒரு கிரகம் இருந்த இடத்தின் பலனை தருமா அப்படின்றத விட அந்த 11ஆம் இடத்துல குரு வரும் பொழுது அங்கே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும், ரோகிணி நட்சத்திரம் இருக்கும், மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கும். அப்போ சூரியனுடைய நட்சத்திரமோ சந்திரனுடைய நட்சத்திரமோ செவ்வாவுடைய நட்சத்திரமோ 3 நட்சத்திரங்களும் இருக்கும் பொழுது அந்த நட்சத்திர பலனை சேர்த்து தான் அந்த கிரகம் செய்யும். அதே ஒரு வீட்டில் குரு இருக்கிறத விட ஒரு கிரகங்கள் இருக்கிறத விட அந்த கிரகம் என்ற நட்சத்திர அதிபதி பலவான். ஆகவே இந்த 3 விதமான பலனை தருவார். சப்போஸ் உங்களுடைய ஜாதகத்தில் அந்த இடத்துல ரிஷபராசியில் சுக்கிரன் இருந்தால், பிறந்த ஜாதகத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் இருந்தாலோ அல்லது சனி இருந்தாலோ, ரெண்டு கிரகம் எது இருந்தாலும் அடுத்த guru peyarchi சனி மட்டும்தான் என் ஜாதகத்தில் இருக்கார் ரிஷப லக்னத்தில், நான் கடக லக்னம், என்னுடைய ரிஷபராசியில் சனி இருக்கிறார் என்று உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது இருந்தால் உங்களுடைய guru peyarchi உங்களுக்கு பதவி உயர்வு, நீங்கள் என்ன தொழில் செய்யணுன்ற நினச்சது, நீங்கள் நினச்சது அனைத்து விஷயங்களும் 12 வருடத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி நல்ல பலன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லைங்க ஐயா சனி இல்லை, எனக்கு சுக்கிரன் தான் இருக்கிறதுனாலும் பொருளாதார முன்னேற்றங்களும் பெண் குழந்தை பிறப்புகளும், கல்யாணம் ஆகாமல் இருந்து 30 வயசாயிடுச்சு எனக்கு இன்னும் பெண் கிடைக்கல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்றவங்களுக்கு பெண் குழந்தை அந்த குரு பயிற்சியின் மூலியமாக ஜூன் மாதத்துக்கு மேலே திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே பெண் குழந்தைகளாக இருந்து எனக்கு 30 வயசு ஆயிடுச்சுங்க, எனக்கு திருமணம் ஆகலை, ஆனால் ரிஷபத்தில் எனக்கு செவ்வாய் இருக்கிறார் பிறந்த ஜாதகத்தில்னா இந்த குரு பயிற்சியானது ஜூன் மாதத்துக்கு மேலே 6 மாதம் கழிந்து உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு இறையருளோடு நீங்கள் நலமுடன் வாழ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஸ்ட்ரோ நாவலர்.